சிபாரிசு கடிதம் யார் யார் அனுப்பினவர்கள் என்ற விவரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கன நேரம் கொஞ்சம் கண்டு செலவு அளிக்க முடியல. இதில் ஒரு சஸ்பென்ஸ் அனுரா அரசாங்கம் வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஒரு சஸ்பென்ஸை ஏன் அதை வெளியில விடுவான்? ஒரு பிரச்சனை வரைக்கும் இந்த வெளியில விட்டா அந்த பிரச்சனை முந்தி வந்து குடிக்கிற என்னென்றால் ஒருத்தர் காதல் தோல்வி இல்லை குடும்ப பிரச்சனை, படங்கள்ல சினிமாக்கள்ல அப்படித்தானே அவர் தாடியை வளர்த்துருவார், தேவதாசன் மாதிரி தாடியை வளர்த்துட்டு சோகத்துல இருந்து குடிப்பார், பிறகு சுபமாக முடியும், அவர் குடிய மறந்து போயிடுவார்.
அப்படிதான் காட்டப்பட்டது.
இப்போ பார்த்தா ஓ லெவல் எக்ஸாம் எடுத்தாலே குடிக்கின்ற மாதிரி வந்து பேர் விவரங்களை வெளியிட்டிருந்தால் சில வேளையில சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் செலக்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம், அவைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
பேர் விவரங்களை வெளியிடாமல் சூசகமா ஒருத்தருட பேரை மட்டும் வெளியிட்டு, விக்னேஸ்வரன் பேரை மட்டும் வெளியிட்டு, அமெரிக்கால போய் ஒரு இளம் படியனை கேட்டீங்கன்னா நீங்க என்ன என்னவா வர போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இளம் படியன்னு சொல்றானா யூடியூபரா வர போறேன், எனக்கு யூடியூபரா வரத்தான ஆசை இளம் படியனை கேட்டேன். அதே சைனால போய் நீங்க கேட்டீங்கன்னா சைனால சொல்றாரெல்லாம் நாங்கள் அஸ்ட்ரோனாட்டா வரணும், சயின்டிஸ்ட். நண்பர்களே, ஒரு குறுகிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை ஒரு வீடியோவில் சந்திக்கிறல மகிழ்ச்சி. ஒரு குறுகிய இடைவேளை என்று சொல்றதான் அதுக்குள்ள நிறைய செய்திகளை இலங்கையிலிருந்து பார்க்கக்கூடிய இருந்தது, பரபரப்பான செய்திகள். அதில் முக்கியமாக பாராளுமன்றத்தில் உங்களுடைய விருப்பமான அர்ஜுனா அவர்கள் என்ற உரையை பார்த்தீர்கள். அதுக்கு பிறகு சாணக்கியன் அவர்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டார், பார் பர்மிட் என்று சொன்னீர்களே அந்த பேர் விவரங்களை வெளியிடுங்கள் என்று. ஆனால் இன்று வரை அரசாங்கம் அந்த பேர் விவரங்களை வெளியிட இல்லை. யார் அந்த பேர் சிபாரிசு கடிதம் கொடுத்தவர்கள் என்ற விவரங்கள் வெளியிட இல்லை. தனியாக ஒரே ஒருத்தர் விக்னேஸ்வரன் அவர் ஐயா அவர்கள் என்ற பேர் விவரம் தான் வெளியிட்டது, வேறு எவருன்ற பேர் விவரம் வெளியிட இல்லை. ஆனால் எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து இத்தனை இத்தனை பேர் பர்மிட் எடுத்தவர்கள் என்ற விவரங்களை வெளியிட்டிருக்காங்களா?
பெர்மிஷன்
கிளிநொச்சி அதில் முதன்மை இடத்தை பிடிச்சிருக்கு. மற்றது யாழ்ப்பாணத்துக்கு அஞ்சு, மன்னாருக்கு ரெண்டு நினைக்கிறேன், வவுனியாவுக்கும் ஏதோ அஞ்சோ என்னவோ, திருவண்ணாமலைக்கு ரெண்டாகும், மட்ட மட்டக்களப்பு கொண்டு அப்படி பார்க்க மட்டக்களப்பு மேலே பாராட்டணும்.
மட்டக்களப்பு கொண்டு
சாணக்கியன் அதில் போன முறை
சார் அதான் கேள்வி கேட்ட கேள்வி கேட்ட கேட்ட
உசாரா உசாரா கேள்வி கேட்டதுல இருந்தே தெரியுது, மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் இல்லை என்ற மாதிரி தான் சாணக்கியன் மேலே பாராட்ட வேணும்.
வழியில் பயம் இல்லை
அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்ற உரையை பற்றியும் நிறைய புலம்பெயர் தேசங்களிலிருந்து உலகமெங்குமே ஒரு பாராட்டுகள் குவிந்து கொண்டிருந்தன. சமயோசித புத்தின்னு தான் சொல்லணும். அந்த புத்தி வந்து அவருடைய மூளை வந்து சமயோசிதமான மூளை,
என்ன சிங்கள மக்களையும் ஆதரித்து
சிங்கள மக்களையும் ஆதரித்து அதே சமயம் தன்னுடைய நிலைப்பாடையும் விட்டு கொடுக்காத நல்ல ஒரு பேச்சு.
ரோகண விய வீரான்ற அவைகள் வாழ இறந்த வரைக்கும் ஒரு அவைக்கும் ஒரு வணக்கம் தெரிவி.
அந்த அதை அனுரகுமார திசாநாயக்க சொல்ல தயங்கியதை கூட அர்ஜுனா ராமநாதன் சொல்லிட்டார். ஸோ அதுவும் ஒரு பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் இந்த பார் பர்மிட் விஷயத்தில் என்னை பொறுத்தவரையில் அனுரா அரசாங்கம் செய்கிறதும் மேலே தவறுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த பேர் விவரங்கள் சம்பந்தமாக சந்தேகங்களை வந்து தேர்தலுக்கு முதலே அனுரா அரசாங்கம் சொல்லிட்டுது. அந்த பேர் விவரங்களை வெளியிட்டிருந்தால் சில வேளையில் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் செலக்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம், அவைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம்,
பேர் விவரங்களை வெளியிடாமல் சூசகமாக ஒருத்தரிட பேரை மட்டும் வெளியிட்டு, விக்னேஸ்வரன் பேரை மட்டும் வெளியிட்டுட்டு மிச்சத்தை வைக்க மக்கள் என்ன நினைப்பார்கள்? சந்தேகம் அப்படியும் இந்த எம்பிக்கள் மீது தான் இருக்கும். அவை அரசா அனுரா அரசாங்கம் செய்கிறது உண்மையில சரியான பிழையான விஷயம் இந்த விஷயத்தில். ஏன்னா அது கனநேரம் செல்லப்படுகிறது இல்லை. சிபாரிசு கடிதம் யார் யார் அனுப்பினவர்கள் என்ற விவரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு கனநேரம் கொஞ்சம் கண்டு செலவு அளிக்க முடிகிறது இல்லை. இதில் ஒரு சஸ்பென்ஸ் அனுரா அரசாங்கம் வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஒரு சஸ்பென்ஸை ஏன் அதை வெளியில விடுவான்? ஒரு பிரச்சனை வரைக்கும் இந்த வெளியில விட்டால் அந்த பிரச்சனை மறைஞ்சிடும். விலைவாசி உயர்வு சம்பந்தமான பிரச்சனை வரைக்கும் பார் பர்மிட் வெளியிட்டது இந்த தமிழ் சிபாரிசு கடிதம் கேட்டது இந்த தமிழாக்கள்னு சொன்னால்
அது இல்லாமல் போயிடும்,
அது இல்லாமல் போயிடும் என்றுதான் நான் பார்க்குறேன். பார் பர்மிட்டில் உங்களுக்கு ஒரு நான் உலக அரசியலை பார்க்குறேன்றபடியாக சொல்கிறேன். இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த பார் பர்மிட் அதிகமாக கொடுக்கறதுக்கு காரணம் இருக்குது. அவர்கள் சும்மா கொடுக்கல, காரணம் இருக்குது. ஏனென்றால் இளைய சமுதாயத்தை கெடுக்கிறது, ஒரு விதத்தில் போதையில் வச்சிருக்கிறது. வெளிநாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிற நாடுகளில் முந்தி நாங்கள் வந்த காலங்களும் எங்கே மூளைக்கு ஒரு பப், பப்புன்றது சாராய கடை. வெள்ளைக்காரர்கள் அந்நியமாக வேலை செய்வார்கள். பின்னரும் நாலு மணிக்கு அந்த த பப்புக்கு போயிடுவார்கள்.
பப்புக்கு போயிடும்.
போனால் அந்த தண்ணியை போதை ஏறினால் கலாச்சாரம் பண்பாடெல்லாம் போயிடும். மனம் முட்டு மனத்தை ஆறுதல் படுத்துறது, போராட மனம் வராது. இப்படியான விஷயங்கள் போதை கொண்டு வந்துடும். அரை மயக்கத்தில் இருக்கிறது சொசைட்டியை அரை மயக்கத்தில் வச்சிருக்கிறது. இதைத்தான் முன்னைய அரசாங்கங்கள் வேண்டுமென்றே வடக்கு கிழக்கு பகுதியில் செய்ததுன்றதை நான் பார்க்குறேன். அதுக்கு எங்கட தமிழ் அரசியல்வாதிகளும் துணை போயிருக்கிறார்கள். முதல்ல நான் கேட்கிற கேள்வி, பார் பெர்மிட் கொடுக்கறதுக்கு எதுக்கு அரசியல்வாதி சிபாரிசு செய்யணும்? ஒரு கச்சேரியில ஒரு கிராம சேவர், கிராம சேவருக்கு அவர் ஒருத்தரை பற்றி ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஒரு இந்த ஊர்ல இவர் எப்படியானால் அவருடைய கிரிமினல் போலீஸ் போலீஸ் பிரிவில் இவர் ஏதாவது குற்றச்செயல் ஈடுபட்டார். மற்றது ஒரு ஒரு பாடசாலை, இவர் எந்த பள்ளி பள்ளிக்கூடத்தில் கற்றார், இப்படியான விஷயங்கள் ரெஃபரன்ஸ் எடுக்கிறது நல்லமோ, அரசியல்வாதிகிட்ட போய் ரெஃபரன்ஸ் எடுக்கிறது நல்லமோ?
இல்லை, அவ அதான் உண்மைதான். இல்லை, அவ என்னடா அரசியல்வாதிகளோ மக்களுக்காண்டி தானே தேர்வு செய்யப்பட்டவர் அப்படி நினைக்கிறமாக்கும்.
இல்லை, நான் சொல்றது வந்து இல்லை, அரசியல்வாதி அரசியல்வா இங்கே ஒரு இப்போ நான் இங்கே நீங்கள் ஒரு கடை ஒன்று வைக்க போறீங்கன்னு வைங்க, வெளிநாட்டில் கடை ஒன்று வைக்க போறேன்னா நாங்கள் போய் பொலிட்டிஷியன்கிட்ட அனுமதி கேட்கிறது.
இல்லை, அந்த லைசன்ஸ் லைசன்ஸ் கடைக்குரிய லைசன்ஸ் அவையிட்ட அனுமதி பெற்று எக்ஸாம் எடுத்து சோதனை அதோட எக்ஸாம் எடுத்து அதுக்குரிய லைசன்ஸ் எடுத்து பார் லைசன்ஸ்ண்டா அதுக்குரிய பெர்மிஷனுக்குரிய லைசன்ஸுக்குரிய எக்ஸாம் எடுக்க வேணும்.
ஆ ஆ கச்சேரியில் போய் கச்சேரியில் போய் பிஹெச்ஐ கேட்கலாம். ஓ ம் ம் ம்
தகுதியானவர் அதை விற்கிறதுக்குண்டு எத்தனையோ சட்டங்கள் இருக்குது.
பிஹெச்ஐ பிஹெச்ஐ என்று ஒருத்தர் இருக்கிறார். மற்றது அங்கத்தை உள்ள சா மக்கள்கிட்ட போய் அனுமதி பா வைக்கிறதுக்கு அனுமதி கொடு கொடுக்கலாமா இல்லையா, எதிர்ப்பு வேறதா இல்லையா, இப்படியான விஷயங்களை இருக்கணும். அரசியல்வாதியில் சம்மந்தப்படுத்துறதுல ஒரு அதிலேயே தெரியுது ஒரு ஊழல்.
ஊழல்.
முந்தின அரசாங்கங்கள் செய்தவே இல்லை.
அது சரியான ஒரு கேவலமான வேலை தான். அதை பற்றி இதுக்கு மேலே விமர்சிக்கிற ஒன்றும் இல்லை. என்னுடைய பொறுத்த என்னை பொறுத்தவரையில் இந்த மது, மற்றது வந்து மது, அடுத்தது என்ன மாது. இன்னும் கொஞ்ச நாளில் தாய்லாண்டு அங்காள பக்கங்கள் இருக்குது தானே, கியூபா அங்காள பக்கங்கள் இப்போ இருக்குது தானே, அப்படியான அப்படியும் கொண்டு வந்துடுவாங்களோ தெரியல. இவ்வளோ நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மது, அடுத்தது என்ன? என்ன முன்னேறி கொண்டு தானே நீங்கள் போறீங்க.
அதை கண்டும் காணாமையும் விடுவினம்.
மது வந்து இப்போ ஒரு சர்வ சாதாரணமாக போயிட்டு.
இல்லை, கண்டும் காணாமல் தானே விடியணும். அப்படியான பிள்ளைகள் வரைக்க கவர்மெண்ட்டோ போலீஸோ சில பெரிய பெரிய ஆட்கள் அதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி
ம் ம் அது அது ஒரு எழுச்சி. இப்போ சாவச்சேரிக்கு முன்னால் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுச்சி வந்துச்சு. அப்படியான எழுச்சிகள் வர விடாமல் இருக்கிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம்.
மக்களை போதையில் வச்சிருக்க
மக்கள் இந்த போதையல் போதை ஒவ்வொரு ஒவ்வொரு போதை அம்சங்களும் இது ஒரு பெரிய திட்டம். வெளிநாடுகள்ல அதை நடத்துகிறார்கள், நல்ல கிளவராக நடத்துகிறார்கள் மாதிரி. முந்தி வந்து குடிக்கிற என்னென்றால் ஒருத்தர் காதல் தோல்வி, இல்லை குடும்ப பிரச்சனை, படங்களில் சினிமாக்களில் அப்படித்தானே அவர் தாடியை வளர்த்துருவார், தேவதாச மாதிரி தாடியை வளர்த்துட்டு சோகத்தில் இருந்து குடிப்பார்.
அப்படி தான் காட்டப்பட்டது.
பிறகு சுபமாக முடியும், அவர் குடியை மறந்து போயிடுவார். இப்போ பார்த்தா ஓ லெவல் எக்ஸாம் எடுத்தாலே குடிக்கின்ற மாதிரி வந்துட்டு. அதே மாதிரி இந்த சமூகத்தை கெடுக்கிற அந்த இன்டர்நெட் வழியையும் தடைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டார். இப்போ சில நாடுகளுக்கு போனீங்கன்னா இன்டர்நெட்டில் சில சைட்டுகள் போயிடாது. சில சைட்டுகள் என்றால் தெரிந்தானே, இப்போ கூடாத சைட்டுகள் ஒன்றுக்கும் போயிடாது.
ஓ,
ஆனால் இலங்கை நாட்டில் என்னவும் செய்யலாம்ன்ற மாதிரி வந்திருக்கு.
அது
அவ்வளவு வக்கரம் வக்கரமான ஒரு சைட்டுகளை கொண்டு வந்திருக்காரு. அப்போ இதெல்லாமே என்னத்தை காட்டுது என்றால் சமூகத்தை ஆ சீரழிக்கிற இதை தான் கொண்டு போகுது.
சீரழிக்கிறது
நான் எங்கட கலாச்சாரமும் ஒரு காரணம். இப்போ அமெரிக்காவில் போய் ஒரு இளம் படியனை கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன என்னவா வர போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இளம் படியன்னு சொல்கிறான்னா யூடியூபராக வர போகிறேன், எனக்கு யூடியூபராக வரத்தான ஆசை இளம் படியனை கேட்டால். அதே சைனாவில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா சைனாவில் சொல்கிறாரெல்லாம் நாங்கள் அஸ்ட்ரோனாட்டாக வரணும், சயின்டிஸ்டாக வரணும், நோயை தீர்க்கிற கண்டுபிடிக்கிற பெரிய ஒரு டாக்டராக, பெரிய நோ நோயை தீர்க்க கண்டுபிடிக்கிற ஒரு சயின்டிஸ்டாக, மருந்துகள் கண்டுபிடிக்கிற சயின்டிஸ்டாக வரணும்னு இள இளம் பிள்ளைகள் சொல்கிறாங்க.
வேற
இதுலேருந்து உங்களுக்கு விளங்க இல்லையா எப்படி ஒரு ரெண்டு கலாச்சாரம் பிரிஞ்சு போயிருக்குண்டு. ஒரு பக்கத்தில் டம்மியாக போய் கொண்டிருக்குது, இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கலாச்சாரம் எக்ஸ்பேண்ட் பண்ணுது
தொழில்நுட்பம்.
தொழில்நுட்ப வளர்ச்சியிலேருந்து அந்த இளம் சமுதாயத்திலே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் இருக்குல்ல, டிக்டாக்ல எங்களுக்கு நாங்கள் போகிற என்ன ஒரு பத்து செகண்டுமே எடுக்குது இல்லை டிக்டாக் பார்க்க.
ஓ
அப்போ பத்து செகண்ட் நீங்கள் பத்து செகண்ட் கூட பார்க்க மாட்டீங்க நினைக்கிறேன், டிக்டாக்கை தட்டி தட்டி கொண்டே இருக்கிறீங்க.
பார்க்க மாட்டோமோ.
அப்போ நானும் தான் நானும் தான் அப்போ அந்த சீனாவில் வந்து அப்படியான இதுகள் இல்லை.
ஆனால்
கல்வி சம்பந்தமான விஷயங்களை போடுறார்கள், எடுக்கேஷன் சம்பந்தமான விஷயங்களை சீனாண்ட டிக்டாக் அவர்களண்ட பேஸில் போய்கொண்டிருக்கு.
ஆனால் டிக்டாக்கை அறிமுகப்படுத்தினது சைனா நினைக்கிறேன். அப்படி
ஓ சைனா அறிமுகப்படுத்தினது. ஆனால் உலகம் முழுக்க போடுற டிக்டாக் வந்து வித்தியாசம். தங்கட நாட்டுக்கு ஒரு பண்பான டிக்டாக்கை போட்டுக்கொண்டு சீனா வந்து என்ன செய்யுதுன்னா மற்றவர்களுக்கு ஒரு ஆக்களை சமுதாயத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு அறிவில்லாத விஷயங்களை போடுது.
நீ
அதே மாதிரி தான் ஃபேஸ்புக் செய்யுது, அதே மாதிரி தான் யூடியூபும் செய்யுது. அறிவில்லாத விஷயங்களை பற்றி பேசினால் ட்ரெண்டிங்னு சொல்லி போட்டு ட்ரெண்டிங்ன்றது தெரியுதானே, ட்ரெண்டிங்ன்ட்டு அதை பற்றி காய்ச்சி கொண்டு போய் முடியும். அறிவான விஷயத்தை பற்றி இன்றைக்கு ஒருத்தர் கூடாத உணவுகளை பற்றி போட்டிருந்தார் தெரிந்தானே, ஒரு வீடியோ ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு தம்பி ஒருத்தர் நாலு பேர் பார்த்துருக்கிறார். மூன்று மணி நேரத்தில் நாலே நாலு பேர். அது ஒரு விழிப்புணர்வான வீடியோ. ஆனால் இப்போ அதுக்கு காரணம் என்னென்னா மக்கள் பார்க்குறாண்டி இல்லை, இந்த வீடியோவை கொண்டு போய் கொடுக்குற அல்கரிதம் வந்து யூடியூப் அப்படி செட் பண்ணி வச்சிருக்கு,
அதை இடம் அதை பார்த்து மக்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு நல்லா வந்து
நல்லா வந்துடுவார்கள். இதை இப்போ மக்களை எவ்வளோ தூரம் மேலே அனுப்புகிறோம்
இல்லை. அப்படியானா இதுக்கு வரவேற்பு இருக்குதா? முட்டாள்தனமா, முட்டாள் மாதிரி அந்த ஒரு அங்கே ஒரு இந்த இடத்துல ஆக்கள் வாழலாமா, இங்கே இப்படி போகலாமா என்னன்னு சொல்கிறது.
அப்படிட்டா ம்
அந்த ஏபிசிடி சின்ன பிள்ளைகளுக்கு பாலர் பள்ளிக்கூடத்துக்கு படிப்பிக்கிற மாதிரி கதைக்கிறத யூடியூப் ஏற்றி கொடுக்குறனேக்க ஆக்கள் ஒரு மந்த முட்டாள்.
இப்போ சின்ன பிள்ளைகள் யூடியூப் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கும் அந்த அல்கரிதம் அப்படி செட் பண்ணி வச்சிருக்காரு.
ஆனால் மக்களும் அதுக்கு சில பேர் இயல்பாக்கமாக வந்துட்டு மட்டும் நினைக்க சரியான வேதனையாக இருக்கும்.
சரியான வேதனையாக இருக்குது. என்னென்னால் இப்போ நீங்கள் பா இதில் நீங்கள் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, இதில் வந்து மார்க் சுக்பர்க் மோப்புத்த ஓனர், அவர் வந்து வீட்டை லேப்டாப் பாவிக்க ஃபோனோ ஆறு மணிக்கு பிறகு பாவிக்கிறே இல்லை, ஹெல்த்தியாக சாப்பிட்றார், வெஜிடபிள் அப்படி தான் சாப்பிட்றார்.
ஏன்னா தங்களை அவர் வீட்டை பார்க்க
ஆளை பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், டிவி டைம் குறைவு, ஸ்க்ரீன் டைம்னு சொல்கிறது. ஸ்க்ரீன் டைம்னா ஃபோனை பார்க்குற நேரம். அவர் ஒரு மேக்ஸிமம் அரை மணி நேரம் இல்லையா ஒரு நாளைக்கு. அவர்கிட்ட வீட்டை அப்படி பிள்ளைகள் பாவிக்கலாம் ஃபோன். அதே மாதிரி தான் பில் கேட்ஸ், அதே மாதிரி தான் ஸ்டீவ் ஜாப். ஆனால் எங்களுக்கு எப்படி ஒரு போத பழக்கம், போத இப்போ ஒரு விஸ்கி மாதிரி தான் இந்த இதுவும் ஒரு போத பழக்கமாக வந்துட்டு.
இல்லை இல்லை அப்படி தான் வந்துட்டு
இதில் நல்ல விஷயம் வேறு இல்லை. இப்போ விஸ்கி மாதிரி ஹெல்த் ஃபுட்டும் இருக்குது தானே, இளநியை குடிக்கலாம் தானே, நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் நல்ல விஷயத்தை போகாமல் போதைக்கு தானே நாங்கள் போகிறோம். போதை மாதிரி தான் யூடியூப்பும் அப்படி ஆக்கி வச்சிருக்கு. இது வந்து ஒரு சமுதாய, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தை அழிவு பாதையில் கொண்டு போய்.
சீர்பாடு தான்
ஆனால் சீனா அங்காள பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே போய் கொண்டிருக்கும்.
வளர்ந்து.
கவலை தான். இதை பார்த்தீங்கன்னா ஆழமாக இப்போ நான் பேச வழிகிட்டேன்னா நீங்கள் உங்களுக்கு கோபம் வரும்.
இல்லை நீங்களாம் சொல்லுங்க
ஏன்னா இங்கே வந்துட்டு இந்த சாணக்கியன் அதிர்ந்து அதிர அதிரடியாக பேசினார் உங்களுக்கு தெரியுமா என்று சொல்லி போட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன் என்றால், சாணக்கியரின் அதிரடி மெர்வின் சில்வா சரி தலையில் கை வைத்த மெர்வின் சில்வா என்றால் உடனே ஓடி வந்து பார்ப்பீங்களா, அங்கே ஒன்றுமே இருக்காது. நீங்களும் அப்படித்தான், நானும் அப்படித்தான். நானும் இப்படியான தலையங்கங்களை தானே பார்த்து தானே போகிறது. என்ன அது உண்மை
என்னத்துக்கு அதான் ஒரு வந்து என்னடா சரியான எங்கட சமுதாயம் ஒரு அறிவுகாக நோக்கி போகிறதுக்கு பதிலாக இப்படி செய்ய உண்மையாகவே சரியா வேதனை.
இல்லை இல்லை. ம் சீமான் சிலவழியில் சொல்லுவார், எனக்கு சீமானை பற்றி ஆயிரம் கருத்துகள் இருந்தாலும் ஒரு அறிவுசார் சமுதாயமாக போகணும்னு சொல்லுவார். அந்த சொல்லேக்க அது உண்மை. எங்கேயோ போக வேண்டிய நாங்கள் இப்படி இந்த இதெல்லாம் போய் குழஞ்சு போய் சிதஞ்சு போய் கொண்டிருக்கிறோம்.
அறிவாக போகிறதுக்கு
நாங்கள் நினைக்கிறோம் இது சந்தோஷம் வேண்டும், மேலே இதில் சுதந்திரத்தில் சந்தோஷம் வேண்டாம், சுதந்திரத்தில் சோகம். இந்த இவர் அளவுக்கு அதிகமான சுதந்திரம் சேர்ந்ததால எங்களுக்கு சோகம்.
இல்லை சில நேரங்களில் ஸோ நீங்கள் அன்னைக்கு
ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா வட கொரியாவில் மக்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு சோறு பருக கூட வழியிலும் ஏதோ விதத்தில் எழுச்சியிலே இருக்கிறார்கள் மக்கள். அங்கே ஒன்றும் நல்லது நடக்கலை. கியூபாவில் பார்த்தீங்கன்னா எழுச்சியிலே இருக்கிறார்கள். இன்னும் பிடல் காஸ்ட்ரோ இப்போ கொடுத்த எழுச்சி, கார் ஓடாடிலும் பரவாயில்லை என்ன மாதிரி
உண்மைதான். பழைய காரை வச்சுக்கொண்டு யுவா இருக்கிற இம்போர்ட்
அந்த நாடு இப்படி இருக்குது. இவ்வளவு பொருளாதார தடைக்கு பக்கத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா சீனா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தானே. அது இப்போ எழுச்சியிலான் இருக்கிறார்கள் சீனா மக்கள், நாட்டு பெற்றோட எழுச்சியில இருக்கிறார்கள். இங்கால பக்கத்தில் ஏன்னா சீனாவில் வந்து ஃபேஸ்புக் கூகுள் ஒன்றும் இல்லை. யோசிச்சு பாருங்க.
அதுவும் உண்மைதான்.
ஏனென்றால் அது அது தெரியும், ஒரு கிருமி மாதிரி உள்ளுக்க வந்துடும் ஃபேஸ்புக் கூகுள்.
அதான் வைரஸ் என்று சொல்கிறது.
அதுதான் நவீன வைரஸ். இங்கால பக்கம் எங்கட யாழ்ப்பாணத்தில் போத வஸ்து சாராய பார் லைசன்ஸ். இதை பற்றி கணக்கு காய்ச்சா இதை பற்றி கே கேட்குறதுக்கும் ஆக்கள் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் தான் புலம்பிக் கொண்டிருக்கோம் போல இருக்குது. பிக் பாஸை பற்றி ஒரு வீடியோ நாளைக்கு போகிறேன். உங்களுக்கு நீங்கள் பிக் பாஸ் பார்க்குறீங்களா? இல்லை எப்படி போகுது உங்களுக்கு?
கிடப்பா
உங்களுக்கு பிடிச்ச பிக் பாஸ் யார்?
இந்த முறை செய்ய அந்த என்ன சொல்றது, you Bigg Boss விமர்சனம் செய்ய இன்ட்ரெஸ்டாக பார்த்தேன் நான்.
நிறைய வியூஸ் வரும்.
நீங்களும் இப்போ பார்க்க விமர்சி விமர்சனம் செய்யாதபடியாக நானும் குறைவு ஆகலும் ஆழமாக போய் பார்க்குறது குறைவு.
பலர் கேட்டுக்கொண்டாலும் பிக் பாஸை விமர்சிக்க கூடாது. அப்போ அதன்படி விமர்சிக்காம விட்டுட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.